உன் இல்லத்திற்குள் நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். வந்தது யாரென்று பார்க்காமல் நீ சென்று விடாதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற கனவுகளை அசை போட்டு பார்த்ததில் நீ நீண்ட காலமாக இவரின் வருகைக்காகத்தான் நீ காத்து கொண்டிருந்தாய். அந்த காத்து கொண்டு இருந்த உறவானவர் உன் இல்லத்தில் நுழைந்து விட்டார். வந்தது இவர்தான் என்று அடையாளம் கண்டு கொள்வதில்தான் நீ சிரமம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய். உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தி வந்திருக்கும் போது நீ எதற்காக அங்கு மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது என்னை வரவேற்க நீ தயாராக இரு. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேசும் காத்திருக்கும் நிலைமையைத்தான் இந்த தாய் நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். என் கண்ணின் மணியே, அதுவும் ஒரு வகை வெற்றி தானே. உன்னை தானாக இங்கு யாராவது தடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்கள் மத்தியில் உன்னை எப்படியாவது தரம் உயர்த்தத்தான் இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். வந்தது யாரென்று தெரிகிறதா என் தங்கமே? உன் உயிருக்கு நிகரானவர், உன் உயிருக்கு உயிரானவர், உன் நேசித்த உள்ளத்தில் இருந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக அவர் வந்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகும், உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அதிசக்தி வாய்ந்த ஒருவராக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ மனம் பதற்றம் அடையாதே. ஐயோ, என்ன செய்ய போகிறாரோ, ஏது செய்ய போகிறாரோ என்று நீ மனம் தளரவே செய்யாதே. என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதில் இந்த வாராகி உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் இலக்கை தீர்மானித்து விட்டாயே, அதன் பிறகு இடம் தூரத்தை எல்லாம் நீ ஏன் கண்ணுக்குள் பைத்துவிட்டு அங்கு கவலை கொண்டு இருக்கின்றாய்? வெற்றி என்ற ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்து உன் தியானத்தை செய்து கொண்டே இரு. தவமாக தவமிருந்து கொண்டு இருக்கின்றேன், ஆனாலும் ஒன்று நடந்த பாடில்லை. எனக்கான விஷயத்தில் யாராவது உதவி செய்தால்தானே நான் வெற்றியை பெற முடியும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உலகத்தில் தானாக முன்னேறியவர் என்று யாருமே கிடையாது. சரியான தருணத்தில் ஒருவரின் உதவி கிடைக்கும் பட்சத்தில் அவரது வாழ்க்கையில் அவர்களுக்கான வெற்றியை தீர்மானித்து கொண்டேதான் இருப்பார். அப்படித்தான் உன் வாழ்க்கையின் நிலையை நான் உனக்கு உருவாக்கி தர வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெறுவதற்கான நிலையை நீ இப்பொழுது தயாராகிவிட்டாய் என்று எனக்கு புரிகிறது. மனம் நோகும் நேரத்தில் மனசிதைவை ஏற்படுத்தி சென்று விட்டாரோ சிலர் என்று நீ மனதிற்குள் கவலையடைந்து கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து விட்டோமோ, துரோகத்தை சந்தித்து விட்டோமோ என்று மனம் அருந்திக் கொண்டு இருக்காதே. அத்தனை இன்னல்களுக்கும் நடுவிலே என் பிள்ளைகள் வெற்றி நடை போட்டு கம்பீரமாகத்தான் வரப்போகிறார்கள்.
என் தங்கமே, உனக்கான உண்மையை தெரியப்படுத்துவதற்கும் புரியப்படுத்துவதற்கும் தான் உன்னை சுற்றி யார் யார் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்து தானே ஆக வேண்டும். கரடு முரடான பாதை எல்லாம் கடந்து விட்டாய். இனி நீ கடக்க வேண்டியது வெட்ட வெளியான உனக்கு பூக்கள் நிறைந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான். அதை வரவேற்க தயாராக இரு. இந்த வாராகி அன்னை உன்னுள் இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் தடுத்து நிறுத்தி விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் பின்னால் என் பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான பயணத்தின் தெளிவுரையை நான் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். சிறிது வெற்றியை தராமல் நான் தள்ளிக்கொண்டே செல்கிறேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த வெற்றியை தாண்டி இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் மனம் கலங்கி வலி தாங்க முடியாத நிலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றாயோ என்று எண்ணி விடாதே. உன் நிலை ஏற்படும் போது உன் முன்னால் அமர்ந்து உன் தாய் வாராகி உனக்கான விஷயத்தில் உன் கண்ணீரை துடைத்து கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த கண்ணீருக்கான தீர்வையும் சொல்லி கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் என்னோடு ஆரம்பித்து கொண்டு இருக்கும்போது நீ என் மடியிலே அமர்ந்து கொண்டு இருக்கும் செல்ல பிள்ளையாகவே இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். உனக்கு பிடித்தமானவர்தானே இப்பொழுது உன் இல்லத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். அதன் பிறகு ஏன் கலங்குகிறாய்? நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். நீ செய்யும் விஷயத்தில் அவர் உனக்கு உறுதுணையாகவும் உன்னை வெற்றியடைய செய்வதற்காகவும் தான் வந்து கொண்டு இருக்கின்றார். நான் அதற்கான உதவியை செய்யத்தான் போகிறேன். உனக்கான மகிழ்ச்சியான செய்தியை கொடுப்பதில் நான் மிக பெரும் வெற்றியை தருவதில் இந்த வாராகி உன் இல்லம் தேடி வந்துவிட்ட பிறகும் நீ மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. எப்பொழுதும் என்னை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அங்கு பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கும் போது நான் உனக்கு அற்புதத்தை செய்யாமல் இருப்பேனா? நம்ப முடியாத பேரதிசயத்தை நடத்தி தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கும் போது உன் குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்றுவதற்காகத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். என்னை திடமாக நம்பு என் பிள்ளையே. நீ இந்த உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, என்னை அம்மா அம்மா என்று அழைத்தால் உன்னுடைய அத்துணை பிரச்சனைகளையும் சரி செய்து உன் கண்முன்னே தோன்றி கனவாக மட்டுமல்ல நனவாகவும் உன்னை வழிநடத்த இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் பிள்ளை என் முன்னால் படும் கஷ்டத்தை பார்த்து மண்டியிட்டு அழும்போது என் மனம் எப்படி துடிக்கின்றது தெரியுமா?
என் கண்ணின் மணியை நீ கலங்காதே. உன் கரும வினையின் அத்துணையும் தாங்கிக் கொண்டு நான் உனக்கு சிறிதளவேதான் கொடுத்துள்ளேன். அதனால் அந்த பாரத்தை சிறிது பொறுத்துக்கொள். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றேனோ அந்த முன்னேற்றத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இனி உன்னை கண்ணீர் சிந்த விட வைக்கப் போவதே இல்லை. நான் உன் கருமை வினையினை தகர்த்து உன் வாழ்வில் ஒளியேற்றத்தை தொடங்கிவிட்டேன். நீ நல்ல நிலைக்குத்தான் வரப்போகிறாய். இது உன் தாய் வராகியின் சத்திய வாக்கு. என் கண்ணே, நீ ஒரு பொழுதேனும் கவலை கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் துன்பத்தை விரட்டுவதற்கும் நீ தேடியதை கிடைக்கச் செய்வதற்கும் உன்னோடு பயணித்து கொண்டு இருக்கும்போது உன் அருகில் இருப்பதை நீ இன்னுமா உணராமல் இருக்கின்றாய். நம்பிக்கையோடு போராடு. உனக்கு அனுபவமும் வெற்றியும் சேர்ந்து கிடைக்கத்தான் போகிறது. என் குழந்தையை பற்றி எனக்கு தெரியும். நீ என் முன்னால் அந்த ஆடம்பரமான பொருளை வைத்துத்தான் வழிபட வேண்டும் என்று சொல்வதில்லை. அது படைத்தால்தான் நான் உன் கண்ணில் படுவேன், இது படைத்தால்தான் உன் கண்ணில் படுவேன் என்றெல்லாம் பொருளல்ல. என் பிள்ளையை நான் பூஜைக்கென்று ஒரு வரமுறையும் விதித்தது கிடையாது. நீ என்னை அன்பால் என் முன்னால் வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து அம்மா என்று அழைத்துவிட்டு அந்த நொடியே உன் கண்ணீரில் கசிந்துருகி மனமுருகி நான் உன் கண்ணிலே காட்சி தருவேன். என் கண்ணின் மணியே, ஒளியில் எரிகின்ற ஒளியில் நான் தீபத்தின் வடிவில் உன் கண் முன்னால் வந்து உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நீ நிலைப்படுத்திக்கொள். நீ தேடியது கிடைக்கும் வரை போராடு. இப்பொழுது முயற்சி செய்தேன் கிடைக்கவில்லை என்ற உடனே விட்டுவிட்டு நீ சென்று விடாதே. எனக்கு தீபம் ஏற்றும் அந்த நொடியிலே உன் மனதில் உள்ளதை நிறைவேற்றுவதற்கு இந்த வாராகி நான் வந்திருக்கும் போது, உனக்கு நல்லதை நடத்தி தர நான் வந்திருக்கும் போது, என் செல்ல பிள்ளைக்கு இனி உன் வாழ்வில் நல்லது நடக்கும் என்ற சத்தியத்தை கூறத்தான் வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, இது இந்த வாராகியின் மன நிறைந்த வாக்கு. உன் தாயின் மன நிறைந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள். எப்படியாவது உனக்கான வெற்றியை உன்னை கீழே தள்ளிவிட்டானும் அங்கு பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்று உன் எதிராளிகள் ஒருவரோ அங்கு திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இனியும் என் பிள்ளையை பார்த்து நான் அமைதி காப்பதில்லை. உனக்கு தன்மானம் பெரிதாக இருக்கும்போது உன் தன்மானத்திற்கு ஒரு இலக்கு என்பதின் போதிலும் நான் பார்த்து கொண்டு இருப்பேனோ என்று எண்ணி விடாதே. உன் கண்கலங்கிய விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கும் வரை நீ என் முன் அழுது கொண்டு இருப்பதுதான் விதியோ என்று நினைக்க வேண்டாம். வா என் தங்கமே, உன் கரத்தை நான் பற்றி விட்டேன். இனி நாம் இரண்டு பேரும் சேர்ந்து உனக்கான விஷயத்தில் உன் வெற்றியை பெறுவதற்கான போராட்டத்தில் நேரடியாகவே களம் இறங்குவோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் துணிச்சலான முடிவை எடுத்துக்கொண்டு உன் வெற்றியை தீர்மானிப்பதில் நானும் பங்கு கொண்டு உனக்கான வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கின்றேன். கீழே தள்ளிவிட்டவரின் நிலை எப்படி இருக்கும் என்று நான் கூடிய விரைவில் உனக்காக நான் காண்பிக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ எந்த ஒன்றை பெறுவதற்கு இவ்வளவு துடித்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றையே உன் கரம் பற்றுவதற்கான நிலைமையை இப்பொழுது உன் தாயானவள் நான் உருவாக்கிவிட்டேன். நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் அத்தனை நிலைகளையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான நிலையை வெற்றியாகத்தான் நான் தர வந்திருக்கின்றேன். உனக்கு போதுமான அளவுக்கு நான் வார்த்தைகளை விட உனக்கு வெற்றியை தானே குவித்து கொண்டு இருக்கின்றேன். இதோ நீ நம்பிக்கையோடு என்னை வழிபட்டு கொண்டதற்கான அர்த்தத்தை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் பிரியமானவரே உன்னை தேடி வந்து விட்டார். ஓம் வராகி தாயே போற்றி.